ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் மிஞ்சிய இட்லி மாவில் சூப்பரான பகோடா வந்து ட்ரை பண்ணியிருந்தாங்க ஈவினிங் ஸ்நாக்ஸுக்காண்டி. அது எப்படி செய்கிறேன்னு பார்ப்போம் வாங்க. இதுக்கு முதல்ல மிஞ்சின இட்லி மா, இது மிஞ்சின இட்லி மாவெல்லாம் செய்த நாங்கள். இட்லி மாவுக்கு பகோடாவுக்கு தேவையான வெங்காயம் வெட்டி வச்சுருக்கிறேன், பச்சை மிளகா வெட்டி வச்சுருக்கேன், உள்ளி வெட்டி வச்சுருக்கேன், கருவேப்பிலை சின்ன சின்ன துண்டுகளாக வெட்டி வச்சுருக்கிறேன். அதையெல்லாம் இந்த மிஞ்சிய இட்லி மாவுக்குள்ளே சேர்க்குறேன். உங்களுக்கு காரம் அதிகமாக வேணும்னா நீங்கள் தனி மிளகாய் தூளும் சேர்த்துக்கொள்ளலாம். அடுத்த மிளகுத்தூள் சேர்க்குறேன். நான் தனி மிளகாய் தூளும் ஒரு கொஞ்சம் சேர்க்குறேன். உங்களுக்கு காரம் அதிகமாக வேணும்னா நீங்கள் நிறைய சேர்த்துக்கொள்ளுங்க. இப்போ இதெல்லாம் ஒண்டா கலப்பம். அந்த இடையில் நான் எண்ணெய் விட்டு தேங்காய் எண்ணெய் விட்டு சட்டியை கொதிக்க வைக்கிறேன். கருவேப்பிலை போட்டு எடுத்து நான் ஏனெண்டா தேங்காய் எண்ணெயில் காரெல்லாம் எடுக்கட்டும் என்பதற்காக. இப்போ எனக்கு எண்ணெய் கொதிச்சிட்டுது. குழைச்ச இட்லி மாவில் பகோடா இப்போ ஒன்று ஒன்றா போட்டு பொரிச்செடுக்க போகிறேன். ஈவினிங்கில் சின்ன குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை விரும்பி சாப்பிடக்கூடிய சத்தான ஒரு ஸ்நாக்ஸாகவும் இது இருக்கும். மிஞ்சின இட்லி மாவை அநியாயமாக ஃப்ரிட்ஜுக்கு வச்சு சாப்பிட்றத விட இது ஒரு சின்ன ஒரு சோட்டஸ்ட்டாக இருக்கும் பின்னெடுத்து. இப்போ ரெண்டு பக்கம் வேக விடணுமென்றபடியாக மற்ற பக்கம் பிரட்டி போட போகிறேன். போட்டு பிரட்டி போட்டு பொன்னிறமாக வேகட்டும். வேகினா பிறகு இறக்கலாம். இப்போ எனக்கு ரெண்டு பக்கம் பொன்னிறமாக வேகிட்டுது. இந்த பருவத்தில் நான் இறக்கி சோஸோடு சேர்த்து தான் நாங்கள் சாப்பிட போகிறோம். இப்போ எல்லாம் இறக்கி ஆற விடுவோம். ஆற விட்டு சோஸோட தொட்டு சாப்பிட்டோம்னா சூப்பரான பகோடா தயாராகிடும் எங்களுக்கு. Thank you, thanks for வாட்சிங்.